நிறைய NEET aspirants and parents wait பண்ணக்கூடியது MCC round 1 counselling எப்போ ஸ்டார்ட் ஆகும், MCC கவுன்சிலிங்கோட ஸ்கெடியூல் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் தெரியும், நமக்கு வந்து நாளைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நீட்டோடைய கேஸ் சம்மந்தமாக வந்து நெக்ஸ்ட் ஹியரிங் இருக்கு. ஸோ அந்த ஹியரிங் அப்புறம் வந்து கவுன்சிலிங்கோடைய ஸ்கெடியூல் வருமா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, நீங்கள் வந்து MCC counselling attend பண்ண போகிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அது தெரியாம நீங்க MCC counselling வந்து அட்டன் பண்ணாதீங்க. தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்டார்டிங் டு எண்டிங் வரை பார்த்துட்டு கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்க பாக்குறது neet ug tamil, நான் உங்கள் கார்த்திக். ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ள போவோம். அதாவது MCC உடைய ஆல்மோஸ்ட் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. சீட் மேட்ரிக்ஸ்லாம் வந்து அவங்களுடைய சர்வரில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து ஓரிரு நாட்களில் MCC கவுன்சிலிங்கோடைய ஸ்கெடியூலை வந்து அஃபீஷியலாக வந்து ரெடி பண்ணி அப்டேட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் MCC counselling வந்து கலந்துக்கிற போறீங்க அப்படின்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து MCC round 1 தான் நடக்கும், அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஸ்டேட் கவுன்சிலிங் நடக்கும். நீங்கள் ரவுண்ட் 1 கலந்துக்கிறதுக்கான இணையதளம் எல்லாருக்கும் தெரியும், online medical counselling www.mcc.nic.in. So இதில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவீங்க. அப்புறம் பேமெண்ட் செக்யூரிட்டி ஃபீ, அதாவது செக்யூரிட்டி டெபாசிட் கட்டிடுவீங்க. அதுக்கப்புறம் choices modify, lock choices, processing of result. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதுங்க. இப்போ நீங்கள் ரவுண்ட் 1 வந்து கலந்துக்கிட்டீங்க, முதல் ரவுண்டில் சீட்டு கிடைக்குது. ஸோ முதல் ரவுண்டு சீட்டு கிடைச்சிருச்சுன்னா எனக்கு அந்த சீட்டு வந்து எஸ் எனக்கு அலாட் ஆயிருச்சு, நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்கு, நான் அந்த சீட் எடுத்துக்கிறேன், நான் ஜாயின் பண்ற மாதிரி ஐடியால இருக்கேன் அப்படின்னா, report to allotted institute, complete admission formalities. அதாவது சீட்டு கிடைச்சிருச்சு, நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், இந்த சீட் வந்து எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிட்டு அந்த காலேஜில் போயிட்டு நான் வந்து கம்ப்ளீட்டா எல்லா ப்ராசஸ் முடிச்சுட்டு நான் செகண்ட் ரவுண்ட் போற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா, willingness for upgradation to round 2 இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா அந்த கல்லூரியில போய் நீங்க ஜாயின் பண்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு வந்து ஒரு ராமச்சந்திரா டீம் யூனிவர்சிட்டியில நான் ஜாயின் பண்றேன், இல்ல சவிதால ஜாயின் பண்றேன், இல்ல எஸ்ஆர்எம்ல ஜாயின் பண்றேன். ஆனா என்னோட எய்ம் வந்து ஒரு ராமச்சந்திரா சவிதா வேணும். ஆனா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எனக்கு எஸ்ஆர்எம் கிடைச்சிருக்குன்னா நான் எஸ்ஆர்எம் எடுத்துக்கிறேன். நான் ஜாயின் பண்ணிட்டு இன்னும் பெட்டரான காலேஜஸ் வந்து அடுத்த ரவுண்ட்ல நான் ட்ரை பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எஸ்ஆர்எம்ல போயிட்டு காலேஜ் கிடைச்சவங்க, நான் சொல்ற ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஜாயின் பண்ணிட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அங்க வந்து வில்லிங்னஸ் அப்கிரேடேஷன், அதாவது அடுத்த ரவுண்டுக்கு வில்லிங்னஸ் நீங்க கொடுத்துட்டு வரணும். அப்பதான் கொடுத்தீங்கன்னா தான் நீங்க அடுத்த ரவுண்ட் கலந்துக்கிற முடியும். ஓகேவா? இது வந்து சப்போஸ் நீங்க சீட் கிடைச்சி ஜாயின் பண்ற மாதிரி இருந்தா, இல்ல எனக்கு வந்து ரவுண்ட் 1 சீட் அலாட் ஆயிருக்கு, பட் நான் வந்து எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து சும்மா தான் போட்டேன், பட் இருந்தாலும் நான் ஸ்டேட் கவுன்சிலிங்ல போய் பாட்டுக்கிறேன், சும்மா ஒரு கிடைக்கும்ன்ற ஒரு ஆப்ஷனுக்காண்டி நான் போட்டேன், எனக்கு எதுவுமே கிடைச்சிருக்கு, பட் அந்த காலேஜ் எனக்கு வேணாம், நான் ஒரு காலேஜ் போட்டேன், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க நோன்னு சொல்லிட்டு நீங்க எந்த ஒரு ரிப்போர்ட்டும் பண்ண தேவையில்ல. எந்த ஒரு ரிப்போர்ட்டும் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா ஃப்ரீ எக்ஸிட்ன்ற ஒரு ஆப்ஷனுக்குள்ள போயிடும். அதாவது எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே நீங்க பண்ண தேவையில்லைங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து தயவு செய்து வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கேர்ஃபுல்லா வந்து ஹேண்டில் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டோட second round, third round, stray round வரையும் கேர்ஃபுல்லா வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்னா எனக்கு வேணாம் விருப்பம்னா ஃப்ரீ எக்ஸிட். இது வந்து சீட் அலாட் ஆச்சுன்னா, ஸோ அலாட் ஆச்சுன்னா நீங்க ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல நான் ஜாயின் பண்ணல, எதுவுமே நான் காலேஜ்ல போய் ரிப்போர்ட் பண்ணலன்னா அது ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரீ எக்ஸிட்ல போயிடும். அதே மாதிரியா சீட் எடுத்துட்டு முதல் ரவுண்ட்ல எனக்கு கிடைச்ச சீட்டே போதும், நான் செகண்ட் ரவுண்டுக்கு வில்லிங்னஸ் நான் கொடுக்கல, நான் போய் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கிடைச்ச காலேஜ்லேயே போய் ஜாயின் பண்ணிக்கிறேன், நான் எந்த கவுன்சிலிங் அடுத்து கலந்துக்கிற மாட்டேன்னா நீங்க continue to study in allotted institute, அந்த காலேஜ்ல நீங்க படிச்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து அலாட்டட் ஆச்சுன்னா, சப்போஸ் உங்களுக்கு முதல் ரவுண்ட்ல சீட்டு கிடைக்கலன்னா அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சீட் கிடைக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க செகண்ட் ரவுண்டுக்கு எலிஜிபிள் தான். After the round one ends, fresh registration for round two, new candidates free exit. அதாவது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் ஃப்ரீ எக்ஸிட் தான். ஸோ அடுத்த ரவுண்டுக்கு நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம், அது ரவுண்ட் 2 வரும்போது. ஓகேவா? ஸோ இது வந்து முதல் ரவுண்டுங்க. ரெண்டாவது ரவுண்டுல அடுத்து ரெண்டாவது ரவுண்டு. ஸோ ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து நீங்க கவுன்சிலிங் வந்து கலந்துக்கிறீங்க, சாய்ஸ் ஃபில்லிங் பண்றீங்க, ரிசல்ட் வருது. ஓகேவா? ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் செகண்ட் ரவுண்ட்ல சீட்டு கிடைக்குதுங்க. செகண்ட் ரவுண்ட்ல சீட்டு வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா மொத்தம் வந்து எத்தனை ஆப்ஷன் வரும் அப்படின்றத நான் சொல்றேன். சீட்டு கிடைக்காதவங்க, ஸோ நோ செகண்ட் ரவுண்ட்லேயே சீட்டு கிடைக்கல அப்படின்னா நீங்க அடுத்த ரவுண்டுக்கு தாராளமா eligible. Candidate is eligible to participate in further round. இது வந்து சீட்டு கிடைக்காதவங்களுக்கு. சப்போஸ் கிடைக்குதுங்க, அதாவது வந்து செகண்ட் ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு சீட்டு கிடைச்சு, இப்ப நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு காலேஜ் சொல்லியிருந்தேன் எக்ஸாம்பிளுக்கு, ஒருத்தவங்க எஸ்ஆர்எம்ல ஜாயின் பண்றாங்க, செகண்ட் ரவுண்ட்ல உங்களுக்கு ராமச்சந்திரா சவிதா கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து சீட் அப்கிரேட் ஆயிருவாங்க. அதாவது எஸ்ஆர்எம்ல இருந்து சவிதா கிடைச்சிருச்சுன்னா சவிதா போயிட்டாங்க. அப்ப போறதுக்கு முன்னாடி எஸ்ஆர்எம்ல நீங்க வந்து காலேஜ்ல ஃபீஸ் கட்டியிருப்பீங்க, டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிருப்பீங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, if upgraded then candidate must relieve from round 1 college and join round 2 allotted college. முதல் ரவுண்ட்ல நீங்க வந்து இப்ப எஸ்ஆர்எம் ஜாயின் பண்ணிட்டீங்க, எடுத்துட்டீங்க, செகண்ட் ரவுண்ட்ல பெட்டரான காலேஜஸ்க்கு அப்கிரேட் கொடுத்துருக்கீங்கன்னா செகண்ட் ரவுண்டுக்கு உங்களுக்கு அலாட்மெண்ட்டுக்கு நீங்க அந்த காலேஜுக்கு ரிப்போர்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் போய் எஸ்ஆர்எம்ல ப்ராப்பரா வந்து நீங்க ரிலீவ் பண்ணிட்டு ஒரு லெட்டர், அதாவது உங்க எல்லாமே எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த காலேஜினுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்க கொடுத்த ஒரிஜினல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு ஃபீஸ் வந்து எப்ப நீங்க கட்டின ஃபீஸ் வந்து ஒரு 1 or 3 maximum 3 business டேல வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ செகண்ட் ரவுண்ட் நீங்க போற அந்த காலேஜ் பெட்டரான காலேஜ் செகண்ட் ரவுண்ட்ல கிடைக்குதுன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் காலேஜ்ல போய் நீங்க எல்லாமே ப்ராப்பரா ரிலீவ் ஆயிட்டு தான் செகண்ட் ரவுண்ட்ல நீங்க போய் ரிப்போர்ட் பண்ண முடியும். இது வந்து அப்கிரேட் ஆனவங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சீட் எடுத்தவங்க. செகண்ட் ரவுண்ட்ல ஃப்ரெஷ்ஷா அலாட் ஆகுது அப்படின்னா ஃப்ரெஷ்ஷா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஃப்ரெஷ்ஷா அலாட்மெண்ட் கிடைக்குது, முதல் ரவுண்ட்ல கிடைக்கல. அதே மாதிரியே செகண்ட் ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஃப்ரீ எக்ஸிட்ல விட்டுட்டு கூட செகண்ட் ரவுண்ட்ல மறுபடியும் வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கு சீட் அலாட் ஆகுது. Seat allotted in round 2 but not reported, not joined. எனக்கு வந்து அந்த காலேஜில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ எக்ஸிட் ஆப்ஷன் கொடுப்பாங்க, உங்களுடைய செக்யூரிட்டி ஃபீ வந்து சேவ் பண்ண முடியும். ஆனா செகண்ட் ரவுண்ட்ல நீங்க சீட் அலாட் ஆகி சீட்டை விட்டுட்டீங்களோ, not joining, join பண்ணலைன்னா உங்களுடைய அந்த செக்யூரிட்டி ஃபீ, இப்ப நீங்க டீம்டு யூனிவர்சிட்டிக்கு ஒரு 2,05,000 ரூபாய் கட்டிருப்பீங்க, அந்த security deposit will be forfeited. அதாவது அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. ஸோ வந்து பறிமுதல் பண்ணிடுவாங்க, அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஓகேவா? ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஃப்ரீ எக்ஸிட் இருக்கு, செகண்ட் ரவுண்ட்ல ஃப்ரீ எக்ஸிட் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சீட் அலாட் ஆச்சுன்னா ஒண்ணு நீங்க ஜாயின் பண்ணணும், இல்ல வேணாம் அப்படின்னா உங்களுடைய அந்த டெபாசிட் போயிடும் செகண்ட் ரவுண்ட்ல. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்க சப்போஸ் செகண்ட் ரவுண்ட்ல கிடைக்கிற சீட்ல போய் நான் ஃப்ரெஷ் அலாட்மெண்ட் வாங்குறேன், நான் வந்து செகண்ட் ரவுண்ட்ல தான் எனக்கு ஃப்ரெஷ்ஷா சீட் கிடைக்குதுன்னா நான் அந்த காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணிக்கிறேன், நான் தேர்ட் ரவுண்டு போறதுக்கு விருப்பம் இருக்கு. அப்ப report to allotted institute complete admission formalities. Second ரவுண்ட்ல ஒரு காலேஜ் கிடைக்குதுன்னா நீங்க அந்த கல்லூரியில போய் ஜாயின் பண்ணிட்டு willingness to upgrade round 3, round 3க்கு வந்து நீங்க அப்கிரேட் பண்ணிக்கிறணுங்க. ஓகேவா? ஸோ இது வந்து செகண்ட் ரவுண்டோட தேர்ட் ரவுண்ட். இப்போ ரவுண்டு 3. ஸோ ரவுண்டு 3யும் ஆஸ் யூஸ்வல் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ரவுண்டு 3ல வந்து சீட்டு கிடைக்குதுங்க. ஃபர்ஸ்ட் எஸ் சீட்டு கிடைக்குது. சீட்டு கிடைச்சிருச்சுன்னா தேர்ட் ரவுண்டு ஃபோர்த் ரவுண்டு ரொம்ப முக்கியமான ஒரு ரவுண்டு. இப்போ தேர்ட் ரவுண்ட்ல சீட்டு கிடைக்குது, ஃப்ரெஷ் சீட்டு கிடைக்குதுன்னா நீங்க report to allotted institute complete admission formalities. ஓகேவா? சப்போஸ் நீங்க வந்து செகண்ட் ரவுண்ட்ல இருந்து தேர்ட் ரவுண்டுக்கு அப்கிரேட் பண்ணிடுவீங்க, செகண்ட் ரவுண்ட்ல ஒரு காலேஜ் கிடைச்சு நீங்க தேர்ட் ரவுண்டுக்கு அப்கிரேட் பண்றீங்கன்னா அந்த அதே மாதிரியே ரவுண்ட் 2 சீட்ல போய் நீங்க ஃபர்ஸ்ட் ரிலீவ் ஆயிட்டு தான் ரவுண்ட் 3 ஓடைய சீட்ல நீங்க ஜாயின் பண்ண முடியும். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இன்னொன்னு வந்து தேர்ட் ரவுண்ட்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டு ஒன்ஸ் நீங்க ரிசைனோ அப்கிரேடோ பண்ண முடியாது. ஓகேவா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப தேர்ட் ரவுண்ட்ல ஒரு சீட்டு கிடைக்குது, நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அவசரப்பட்டு. ஸோ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கல்லூரியில இருந்து once join cannot upgrade resign, இது வந்து ஒரு தற்காலிகமா போட்டிருக்காங்க. மேபி சான்சஸ் இருந்துச்சுன்னா அவங்க நோட்டீஸ் பண்ணுவாங்க. தேர்ட் ரவுண்ட்ல ரிசைன் அப்கிரேட் பண்ண முடியாதான்னு கேட்டா கண்டிப்பா அதுக்கான ரூல்ஸ் கிடையாது. தேர்ட் ரவுண்ட்ல இருந்து நீங்க சீட்டை விட்டு வெளியே ரிசைன் பண்ணவோ அப்கிரேட் அடுத்த ரவுண்டுக்கு கிடையவே கிடையாது. தேர்ட் ரவுண்ட்ல சீட் அலாட் ஆகி நீங்க சீட்டை விட்டுட்டீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட்ல சீட் அலாட் ஆகுது, சாரி தேர்ட் ரவுண்ட்ல சீட் அலாட் ஆகுது, டஸ் not join, join பண்ணலைன்னா உங்களுடைய டெபாசிட் போயிடும். நீங்க ஸ்ட்ரே ரவுண்டுக்கு எலிஜிபிள் கிடையாது, ஸ்ட்ரே ரவுண்ட்ல எலிஜிபிள் கிடையாது. அகைன் அகைன் சொல்றேன், ஸ்ட்ரே ரவுண்ட் எலிஜிபிள் கிடையாது. தேர்ட் ரவுண்ட்ல சீட் அலாட் ஆகி சீட்டை விட்டாலோ அதே மாதிரி அப்கிரேட் ஆகி விட்டாலோ நீங்க வந்து உங்களுடைய deposit plus tuition fee கட்டிருந்தீங்கன்னா அதுலேயே சில உங்களுக்கு ஃபார்பியூட் பண்ணிட்டு நீங்க ஃபர்தர் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு நீங்க எலிஜிபிள் கிடையாது. சீட்டு கிடைக்காத அந்த கேண்டிடேட்ஸ் தேர்ட் ரவுண்ட்லயும் சீட்டு கிடைக்கலன்னா அவங்க மட்டும்தான் ஸ்ட்ரே ரவுண்டுக்கு எலிஜிபிள். ஓகேவா? ஸோ ஸ்ட்ரே ரவுண்டு முக்கியமானதுங்க. ஸ்ட்ரே ரவுண்ட் பத்தி சொல்றேன். இப்ப ஸ்ட்ரே ரவுண்ட் தான் கடைசி ரவுண்ட். ஸ்ட்ரே ரவுண்ட்ல வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்குது. சீட் கிடைக்குது அப்படின்னா join the seat allotted college once join cannot design. இப்ப சீட்டு கிடைச்சு நீங்க ஜாயின் பண்ணாலோ அதே மாதிரியே ஜாயின் பண்ணாம விட்டுட்டீங்களோ, ஒன்ஸ் நீங்க ஜாயின் பண்ணாலும் வெளியே வர முடியாது. உங்களுக்கு சீட் கிடைச்சு நீங்க ஜாயின் பண்ணல அப்படின்னா என்ன நடக்கும்? Forfeiture of fees and debar for next one year from NEET MCC counselling. Stray ரவுண்ட்ல சீட் கிடைச்சு நீங்க ஜாயின் பண்ணல அப்படின்னா அடுத்த இயர் நீங்க நீட் எக்ஸாம் எழுதி ரிப்பீட் பண்ணி வந்தாலும் எம்சிசி கவுன்சிலிங் உங்களுக்கு அட்மிஷன் பண்றதுக்கு அலோ பண்ண மாட்டாங்க. உங்களை ஒரு வருஷத்துக்கு வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்க இருப்பீங்க. ஸோ அதனால வந்து இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ். ஒவ்வொரு ரவுண்டுமே கைடன்ஸ் சப்போர்ட்டோட பண்ணணும். உங்களுக்கு கைடன்ஸ் சப்போர்ட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ thanks for வாட்சிங் that. So இது நான் பேசிக்காக தான் சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் எப்படி என்னென்ன ரூல்ஸ்ன்றது ஒவ்வொரு ரவுண்டு வரும்போது சில இந்த ரூல்ஸ்ல வந்து ஒரு சில பிரேக் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்னொன்னு இந்த வருஷம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃப்ரீ எக்ஸிட் இருக்கா இல்லையான்றது ஒரு சின்ன ப்ரொபோசல் லெட்டர் கொடுத்துருக்காங்க. பட் அது இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களா இல்ல நெக்ஸ்ட் இயர் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களான்றது நமக்கு எம்சிசி கவுன்சிலிங் ஸ்கெடியூல் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓகேவா? So thanks.